ஓம் சக்தி தரனே போற்றி. ஓம் சண்முகனே போற்றி. ஓம் சேனாபதியே போற்றி. ஓம் சுப்பிரமணியனே போற்றி. ஓம் சரவணபவனே போற்றி. ஓம் சேனானியே போற்றி. ஓம் சிகிவாகனனே போற்றி. ஓம் கிரௌஞ்சதாரியே போற்றி. ஓம் திருமுருகனே போற்றி. ஓம் கந்தனே போற்றி. ஓம் கார்த்திகேயனே போற்றி. ஓம் கஜவாகனனே போற்றி. ஓம் குமாரனே போற்றி. ஓம் பிரம்மசாஸ்தாவே போற்றி. ஓம் பாலசாமியே போற்றி. ஓம் வள்ளி கல்யாண சுந்தரனே போற்றி. ஓம் தாராகாரியே போற்றி. ஓம் திருமுருகனே போற்றி போற்றி. ஓம் காங்கேயனே போற்றி. ஓம் குகனே போற்றி. ஓம் சிவதேசிகனே போற்றி. ஓம் சௌரபிரியனே போற்றி. ஓம் அக்னிஜாதா போற்றி. ஓம் தேவசேனாபதியே போற்றி. ஓம் ஞானசக்தி தரனே போற்றி. ஓம் வேலாயுத சுப்பிரமணியனே போற்றி. ஓம் திருமுருகனே போற்றி போற்றி. ஓம் சக்திமான் மூர்த்தியே போற்றி. ஓம் ஞானசக்தி தர மூர்த்தியே போற்றி. ஓம் தாரகாந்தக மூர்த்தியே போற்றி. ஓம் பராபோன்மத்தபங்க மூர்த்தியே போற்றி. ஓம் கூர்மபங்க மூர்த்தியே போற்றி. ஓம் குளிங்கமூர்த்தியே போற்றி. ஓம் சரவணனோற்பவ மூர்த்தியே போற்றி. ஓம் சகலலோக குருமூர்த்தியே போற்றி. ஓம் திருமுருகனே போற்றி போற்றி. ஓம் பரமசிவ குருமூர்த்தியே போற்றி. ஓம் குகசுவாமி மூர்த்தியே போற்றி. ஓம் வரதராச மூர்த்தியே போற்றி. ஓம் பஞ்சாயுத பிரதான மூர்த்தியே போற்றி. ஓம் குழந்தை வேலப்ப மூர்த்தியே போற்றி. ஓம் புரோகித மூர்த்தியே போற்றி.
ஓம் கலாவினோத மூர்த்தியே போற்றி. ஓம் லீலாமூர்த்தியே போற்றி. ஓம் திருமுருகனே போற்றி போற்றி. ஓம் சந்தான வரதமூர்த்தியே போற்றி. ஓம் பாலசுப்பிரமணிய மூர்த்தியே போற்றி. ஓம் உக்ரவர்ம மூர்த்தியே போற்றி. ஓம் சகலகலா வல்லப மூர்த்தியே போற்றி. ஓம் அபிஷேக குமாரமூர்த்தியே போற்றி. ஓம் நடனநாத மூர்த்தியே போற்றி. ஓம் ராமமூர்த்தியே போற்றி. ஓம் கதிர்காம மூர்த்தியே போற்றி. ஓம் திருமுருகனே போற்றி போற்றி. ஓம் அருவமாயிருப்பவனே போற்றி. ஓம் அடியவரை காப்பவனே போற்றி. ஓம் உருவமாய் தெரிபவனே போற்றி. ஓம் உதவிக்கு வருபவனே போற்றி. ஓம் அருவுருவாய் அமைந்தவனே போற்றி. ஓம் அழகுக்கு அழகனே போற்றி. ஓம் கருணைக்கு உரியவனே போற்றி. ஓம் கையிலாயன் மகனே போற்றி. ஓம் திருமுருகனே போற்றி போற்றி. ஓம் செம்மேனி கொண்டவனே போற்றி. ஓம் சேயோனே போற்றி. ஓம் செவ்வேல் நாதனே போற்றி. ஓம் சிந்தையில் உறைந்தவனே போற்றி. ஓம் சேவற்கொடி தாங்கியவனே போற்றி. ஓம் சிரம் பணிந்தோம் உன்னையே போற்றி. ஓம் செந்தாமரை நிறத்தோனே போற்றி. ஓம் செப்பவள இதழ் உடையவனே போற்றி. ஓம் திருமுருகனே போற்றி போற்றி. ஓம் கதிர்முகம் கொண்டவனே போற்றி. ஓம் காந்தமென கவர்ந்திடுவாய் போற்றி. ஓம் அருள்முகம் காட்டுபவனே போற்றி. ஓம் அமைதி தருபவனே போற்றி. ஓம் ஞானமுகம் உடையவனே போற்றி. ஓம் நல்லறிவு வழங்குவாய் போற்றி. ஓம் தேனமுதாய் இனிப்பவனே போற்றி. ஓம் திருவடி பணிந்தோம் போற்றி. ஓம் திருமுருகனே போற்றி போற்றி.
ஓம் மதிமுகம் காட்டுவாய் போற்றி. ஓம் மனக்குறை நீக்குவாய் போற்றி. ஓம் வெற்றி முகம் தாங்கியவா போற்றி. ஓம் வேலாயுதனே போற்றி. ஓம் அன்பு முகம் கண்டோமே போற்றி. ஓம் அரவணைக்கும் ஐயனே போற்றி. ஓம் வள்ளிகாந்தனே போற்றி. ஓம் வணங்கினோம் உன்னையே போற்றி. ஓம் திருமுருகனே போற்றி போற்றி. ஓம் தமிழ் தந்த முருகனே போற்றி. ஓம் தத்துவ பொருளே போற்றி. ஓம் அமிழ்தாய் இனிப்பவனே போற்றி. ஓம் அடியவரை காப்பவனே போற்றி. ஓம் ஆறு சமயம் ஆள்பவனே போற்றி. ஓம் ஆற்றுப்படை கண்டாய் போற்றி. ஓம் பேரழகு பெட்டகமே போற்றி. ஓம் பிறவி பயன் தருபவனே போற்றி. ஓம் திருமுருகனே போற்றி போற்றி. ஓம் மூவகை சக்தி உடையவனே போற்றி. ஓம் முத்தமிழ் காவலனே போற்றி. ஓம் தேவாமிரதமே போற்றி. ஓம் தெய்வானை துணைவனே போற்றி. ஓம் நாவார பாடலை தந்தாய் போற்றி. ஓம் நல்லிசை தந்தாய் போற்றி. ஓம் பூவாக மலர்ந்தாய் போற்றி. ஓம் புகழ் சேர வைப்பாய் போற்றி. ஓம் திருமுருகனே போற்றி போற்றி.